அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி சிங்கிள் ஓனர் வண்டி கேட்டீங்க, ஸ்விஃப்ட்டு, அதுவும் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டியாக கொடுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்குது. 2017 சிங்கிள் ஓனரு, வெறும் 69,000 ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட 4 டயரும் நியூ பிராண்டு. ஒரு ஷோரூமில் போய் ஒரு வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷனில் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்ட் ஆகாத வண்டி. வண்டி நம்பர் பாருங்கள், TN 04 AD 5805. 4 டயரும் நியூ பிராண்ட். வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு இல்லை. ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரலாம். ஏன்னா இப்போ அடுத்து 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 லீவுங்க வந்துகிட்டே இருக்குது. பசங்களை கூப்பிட்டுட்டு அழகாக ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம். நேற்று மட்டுமே 7 வண்டி அப்டேட் ஆகிருக்கு சார். ஹுண்டாய் கிரீட்டா வந்துக்குது, எர்டிகா வந்துக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரூட்டிக் வர்ணா ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, டீசல் வண்டி வந்துருக்குது. ஜெயிலோ கேட்டீங்கன்னா ஜெயிலோவும் வீடியோ அப்டேட் ஆகிக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஏசி பவர் ஸ்டீரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட நமக்கு சேஃப்டிக்கு ஏர் பேக் இருக்குது. கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 69,000. கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட. உங்களுக்கு தெரியும், வண்டி எடுத்து இன்னும் வாட்டர் வாஷு ரப்பிங் பாலிஷ் எதுவுமே பண்ணல. Water wash rubbing polish engine cleaning பண்ணினோம். புது வண்டியை தான் சார், சூப்பராக இருக்கும், டென்ஷனே வேண்டாம். ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 4.75 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டை நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துருக்குது. சடான் டைப்பும் இருக்குது, லோ பட்ஜெட்டும் இருக்குது, ஹை பட்ஜெட்டும் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிள் எர்டிகா இருக்குது, ஹோண்டா மொபைல் இருக்குது, TV 300 இருக்குது, டாடா சுமோ, ஷெவர்லெட் என்ஜாய்னு நிறைய வண்டிங்க வந்திருக்குது. ஸ்விஃப்ட்டே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வேணுமா, 2009 எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட 1,85,000 ரூபாயிலேருந்து இருக்குது. நிறைய வண்டி அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம லொக்கேஷன் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.